இது உங்கள் கூட்டணிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் நீங்கள் எப்படி செல்ல என்ன என்று கேட்டார்கள் காஞ்சிபுரம் மக்கள் மன்றம் என்பது மக்களுக்கான இயக்கம் தேசிய அரசியல் முதல் உள்ளூர் அரசியல் வரை ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் படுத்தி அவர்களை பக்குவப்படுத்திக் கொண்டிருக்கின்ற இயக்கம் காஞ்சிபுரம் மக்கள் மன்றம் இயக்கம் மக்கள் முன்னெடுக்கின்ற இயக்கம் கட்டாயம் தான் இருக்கும் என்கின்ற அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் இணைந்திருக்கிறோம் காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை என்பது தொடர்ச்சியாக இந்த சீர்கேடுகள் அங்கே நிலவி கொண்டிருக்கிறது கலைஞர் ஆட்சியில் தமிழ்நாடு மருத்துவ தலைநகரம் என்று சொல்லப்பட்டது இன்றைக்கு கூட ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட மாடல் அரசு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சுகாதாரத்துறையில் பல முன்னேற்றங்களை கண்டிருக்கிறார் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் மக்களை தேடி மருத்துவம் வருமுன் காப்போம் திட்டம் நம்மை காக்கும் ஸ்டாலின் என்று பல்வேறு நலத்திட்டங்கள் சுகாதாரத்துறையில் செயல்படுத்தப்பட்டு அது மக்களுக்கு பயன் தந்து கொண்டிருக்கிறது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சொல்றாங்க எட்டு நிமிடத்திற்குள்ளாக ஒரு விபத்து ஏற்பட்டாலோ அல்லது மக்கள் பாதிக்கப்பட்டாலோ அங்கே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சென்று விடுகிறது என்றும் புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது அப்படி சுகாதாரத்துறையில் தமிழ்நாடு அரசு பல உச்சங்களை எட்டி இருக்கிற நிலையில் காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனை எந்த ஆட்சி வந்தாலும் இந்த காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை மருத்துவமனை என்பது சீர்கேட்டு தான் போயிருக்கிறது எந்த ஆட்சி வந்தாலும் இதுதான் அங்கே நிலைமை அங்கே எதுவுமே கிடையாது எனக்கு முன்னாடி பேசிய தோழை அனைத்தையுமே சொல்லிவிட்டார்கள் சளி குச்சின்னு போனா கூட செங்கல்பட்டுக்கு ரெஃபர் பண்ற நிலை அவல நிலை காஞ்சிபுரம் இந்த தலைமை மருத்துவமனை நிலவை கொண்டிருக்கிறது நானும் பொதுவாக அரசு மருத்துவமனைகள்தான் ட்ரீட்மெண்ட் பார்க்கிறாள் என்னுடைய குழந்தைகள் கூட இருவரும் காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனை தான் பிறந்தார்கள் அக்கா தான் அந்த குழந்தைகளை இருந்து ஏகி தாங்கி வந்து எங்களிடம் காட்டுறாங்க அப்படி இங்கே எங்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் அரசு மருத்துவமனைக்கு செல்லு போக போகிறதெல்லாம் அக்காவிடம் சொல்லுவோம் உயரதிகாரியிடம் பேசி எங்களுக்காக அந்த மருத்துவர்கள் எங்களை பார்த்துக் கொள்வதற்கான ஆயத்தப்படையை செய்து கொடுப்பாங்க ஆனா இங்க காஞ்சிபுரத்தில் எதுவுமே ஒழுங்கு கிடையாது ஒரு பொது கழிப்பிடம் கிடையாது பேசுகிற போது அதிர்ச்சி அடைஞ்சது கோவிட் அப்ப கொடுத்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸே காணன்றாங்க கனத்த காணன்ற கதை மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் இருபத்தி லட்சம் ரூபாய் முப்பது நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஆம்புலன்ஸே காணன்றாங்க நாற்காலிகள் காணவில்லை ஸ்ட்ரக்சர்கள் காணவில்லை என்று சொல்லப்படுகிறது என்னதான் நடக்குதுன்னே தெரியல ஏசி காணலன்றாங்க வென்டிலேட்டர் இல்லைன்றாங்க வெண்டிலேட்டர் காணவில்லை என்று சொல்லப்படும் இதெல்லாம் எந்த எப்படினா புரியல இதெல்லாம் பார்த்துக்கொண்டு இந்த ஆட்சியர்கள் எப்படி அமைதி காத்துக் கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லை தமிழ்நாடு அரசு உடனடியாக தலையிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை நிலை கொண்டிருக்கின்ற இந்த தவளை நிலைகளை போக்குவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் அனைத்து அரசு அதிகாரி இந்த மருத்துவத்துறையில் துறையில் இருக்கின்ற காஞ்சிபுரம் அதிகாரமும் நடவடிக்கை எடுக்கணும் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும் குறிப்பா இங்க மருத்துவமனையில் செயல்பட்டுக் கொண்டிரு பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஒப்பந்த ஊழியர்கள் சுரண்டப்படுகிறார்கள் அவருடைய உழைப்பு சுரண்டப்படுகிறது சாதி ரீதியாக அவமதிக்கப்படுகிறார்கள் அண்மையில் தம்பி ஒரு தினகரன் என்று சொல்லப்படுகிற சோழர் தம்பி ஒருத்தர் எக்ஸ்ரே எடுக்கிற பிரிவில் பணியாற்றி கொண்டது அவரை வந்து அதில் இருக்கிற ஒரு சீஃப் எக்ஸ்ரே டெக்னீஷியன் வந்து சாதி ரீதியாக அவமதிக்கிறார் இது குறித்து நாங்கள் வந்து கிருஷ்ணகாஞ்சி காவலுக்கு புகார் போட்டோம் எந்த விதமான நடவடிக்கை வரலும் இல்லை டிஎஸ்பி போய் பார்த்தோம் இப்போதும் நடவடிக்கை இல்லை இது எதற்காக சொல்லுகிறோம் என்றால் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த தோழர்கள் அங்கே ஒப்பந்த தொழிலாளராக நிறைய செயல்பட்டு பணியாற்றி கொண்டிருக்காரு குறிப்பாக இவர்கள் மீதுதான் அங்கே வந்து ஒடுக்குமுறை இவருடைய உழைப்பு முழுவதுமாக அங்கே சுரண்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது அதிகாரிகள் யாரும் இங்க சரியா வரத்து கிடையாது போறது கிடையாது ஒண்ணுமே அங்கே நடக்கட்டில் இவருடைய உழைப்பு தான் அங்கே பெரும்பாலும் துரண்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும் இதற்கு வந்து மக்கள் மன்றம் முன்னெடுத்துக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் வெல்ல வேண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது மக்கள் மன்றம் முன்னெடுக்கிற அனைத்து போராட்டங்களையும் உடனிருந்து தோழலில் போற்றுவோம் என்று சொல்லி காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை நிர்வாகத்தின் மீது மாணவிகள் தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுத்து இந்த அவலநிலையை போக்குவதற்கான நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்று கேட்டு என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்து நிறைவு செய்கிறேன்